We are going from here to Antarctica. We are onward from Bangalore to Chennai in severe flooding.
Where are we going?
Currently, news says we should not be in Chennai, but we are going to be in Chennai. And then from there we fly to Antarctica.
No, we are going to Colombo. From Chennai, we are going to Colombo. But first வந்து நாங்கள் பெங்களூர்லேருந்து சென்னைக்கு போயிட்டுருக்கோம். நாங்கள் ட்ரைவ் பண்ணலாம்னு நினச்சோம், பட் ட்ரைவ் பண்ண முடியல. ஏன்னா வந்து ரொம்ப மழை பெஞ்சிட்ருக்கு. பட் இருந்தாலும் நான் எங்கள் ட்ரிப்பை விட்டு கொடுக்காம நாங்கள் வந்து ட்ரெயின் ஜேர்னி போயிட்டுருக்கோம். நாங்கள் போயிட்டுருக்கிறது சதாப்தியில். Very unimpressed.
Welcome to the vlog. So நாங்கள் சென்னை ஏர்போர்ட் வந்தாச்சு. இதுக்கு முந்தின கிளிப்பில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் வந்து சதாப்தியில் வந்து பெங்களூர் டு சென்னை வந்தோம். இப்போ we are in Chennai airport, international airport. இமிக்ரேஷன்லாம் முடிச்சுட்டு எங்களோட செக்யூரிட்டிக்கு போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் தான் கேட்டுக்கு போகிறது காமிப்பேன். So on the way A to பியில் வந்து சூப்பராக வந்து ஒரு ஃபில்டர் காஃபி வந்து குடித்தேன். ஸோ அதோட கிளிப்பிங் தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. அண்ட் இதுதான் எங்களோட ஃப்ளைட்டோட டீட்டெயில்ஸ் வந்து எழுதியிருக்காங்க. We are on the way to our flight.
Yeah. Please now tell me.
Where are we going?
We're going to Srilanka.
What are we going to do in Srilanka? We are going to go drive around Srilanka. We're going on a road trip. We're going on Laya's first road trip abroad. High five.
Yeah.
சென்னையிலேருந்து கிளம்பியாச்சு. இது ஜஸ்ட்டு எங்களோட சீட்லேருந்து என்ன தெரிஞ்சிச்சோ சும்மா நான் கேப்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணேன்.
We reached Colombo. First, we're going to take the car and then we're heading to hotel. இங்கே எல்லா இடத்துலையுமே 3 லாங்குவேஜஸ் எழுதியிருக்காங்க. We have to finish immigration. இங்கே பாருங்க, தமிழில் மலசல கூடம் அப்படின்னா டாய்லெட் போல். தமிழ் நமக்கே தெரியல. மலசல கூடம்.
இமிக்ரேஷன் முடிச்சாச்சு. அப்புறம் பயண பொதி பெல்ட் அப்படின்றது இங்கெல்லாம் தமிழ் பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அதனால நான் அதெல்லாம் வந்து கொஞ்சம் கேப்சர் பண்ணியிருக்கேன். அண்ட் இது வந்து பிக்மி அப்படிங்கிற ஆப் வந்து கேபுக்கு யூஸ் பண்ணிக்கிறது. அதனால ஏர்போர்ட்லேயே வந்து நம்மளோட கரன்சி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறதுக்கான பூத்ஸ் நிறைய இருந்தது. ஸோ அங்கே தான் இப்போ நாங்கள் வந்து ஒரு இடத்துல போய் செக் பண்ணோம். அதுக்கப்புறம் ஆக்சுவலாக வித்ட்ரா பண்ணி டேரெக்டாகவே எடுத்தாச்சு. அதுதான் வந்து எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. அதை பண்ணியாச்சு. நான் அப்படியே சுற்றி இருக்கிறதெல்லாம் கேப்சர் பண்ணும்போது welcome to Srilanka ன்னு பார்த்தேன். அது ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அந்த அந்த எக்ஸிட்னு போட்டிருக்கிற இடம் தான் வந்து வெளியில் போகிறதுக்கான இடம். அண்ட் அந்த இடத்துலையுமே பார்த்தா நிறைய ஹோட்டல்ஸ் நம்ம இங்கே வந்துட்டு கூட புக் பண்ணிக்கலான்ற மாதிரி ஹோட்டல்ஸோட பூத்ஸ் எல்லாம் வந்து வரிசையாக வச்சுருந்தாங்க. ஸோ அந்த welcome to Srilanka வுக்கு அப்படியே அங்கே ஆப்போசிட்டில் வச்சுருந்தாங்க. அண்டு இதே இடத்துலையே வந்து சிம் வாங்கியிருக்கிறதுக்கும் வந்து நிறையா பூத்ஸ் இருந்தது. டிஃப்ரெண்ட் ப்ரொவைடர்ஸ் இருந்தாங்க. அண்ட் ட்ராவல்க்குமே வந்து டூர் கைட்ஸுமே வந்து அந்த ஆப்போசிட்ல இருந்தாங்க. ஸோ ஒரே இடத்துலயே வந்து எல்லாமே கவர் ஆகிற மாதிரி இருந்தது. நாங்கள் இங்கே வந்து ஒரு லோக்கல் சிம் வந்து வாங்கிட்டோம். அண்ட் இது ஏர்போர்ட்டுக்கு வெளியில் வந்துட்டுருக்கோம். எங்களோட நாங்கள் ரெண்ட் பண்ணுற காருக்கான ஒரு ஷட்டில் வந்து இங்கே வரதா இருந்தது. ஸோ அதுக்காக வெளில வந்தாச்சு.
கூலி வண்டி ஃபார் டாக்ஸி. இன்ஃபர்மேஷன் தகவல். இலங்கை போலீஸ் உதவி கருமபீடம். போஸ்ட் ஆஃபீஸ் is தபால் காரியாலயம்.
We're going to rent a car.
You can rent a car from Green Motions.
இங்கே தான் நைட் ஸ்டே பண்ணியிருந்தோம். இந்த இடம் பேர் வந்து ஹோவிக் ரெசிடென்ஸ். டீசெண்டாக நீட்டாக இருந்தது. ஒரு வீடு மாதிரி இருந்தது. ஏர்பிஎன்பி தான். இதெல்லாமே நாங்கள் ப்ரீ புக் பண்ணிட்டு தான் இங்கேருந்து வந்து அங்கே போயிருந்தோம். ஸோ இந்த வீட்டில் டோட்டலாக I think கிட்டத்தட்ட 6 ரூம்ஸ் இருந்தது. அழகாக ஒரு பால்கனி சிட் அவுட்லாம் நீட்டாக போட்டு வச்சுருந்தாங்க. அதுதான் நான் காமிச்சிட்ருக்கேன். அண்ட் அங்கே இந்த கீழே வீடு மாதிரிங்கிறதுனால கிச்சன் அந்த மாதிரி எல்லாமே இருந்தது. ஹாலில் கிறிஸ்மஸ் ட்ரீலாம் வந்து அழகாக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ராணி அக்கா அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க தான் வந்து க்ளீனிங் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. இந்த இடம் பேர் வந்து negombo.
This is Rani அக்கா.
ஸோ நெகோம்போங்கிறது இங்கிலீஷில், தமிழில் வந்து நீர்கொழும்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தான் வந்து ஏர்போர்ட்டும் இருக்குது. ஸோ அதனால தான் ஏர்போர்ட் கிட்டேயே வந்து நைட் இங்கே ஸ்டே பண்ணியாச்சு.
This is where we stayed overnight. இப்போ we are heading to Pinnawala.
And அதான் நாங்கள் ரெண்ட் பண்ண car for the trip. And நேற்று ஏர்போர்ட் கிளிப்பிங்கில் வந்து நான் காமிக்கும்போது Travel அண்ட் டூர் கைட்ஸ்ன்னு காமிச்சிருந்துருப்பேன். அதில் ஒருத்தர் இங்கே வந்து எங்களை அப்ரோச் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி நெக்ஸ்ட் டைம் என்ன வரும்போது காண்டாக்ட் பண்ணுங்கன்னு. Because நாங்கள் எல்லாம் ப்ரீ புக் பண்ணிட்டோம். நான் அவரோட டீட்டெயில்ஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
There's an Indian restaurant. Here we just had breakfast with this beautiful view.